குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால பிரானென கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாழ்வி தளரி மதி கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றாலா பற்று பற்று பகலவன் தணலரி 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 தணலதுவாக புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட கேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுனுடன் இறங்க ஒளிக்கும் ஜுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பிருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பரு அறையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழுலகம் எனக்குறவாய். ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னா.
அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் விளங்கினவர் குலத்தை
விஜய்குமார் விஜய்
ஆ நீ படி,
முதலறக்களையும் எனக்கோ
என்ன
நீ படிப்ப உனக்கு தெரியும்.
துணையா.
குரு பொறுவதும் தர பெற்றவள் புறமகள் கெற்றவளாமே பிள்ளை என்றன்பால் பிரியமும் அளித்து மஞ்சம் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகந்தது காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆசாரத்துடன் அங்கம் சுழற்சி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசமுதனை சிந்தையில் கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் மோதி உயவி கனக சபை கோரரசு மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
षण्मुखाय नमः। ओं शत्रुक्रोधमर्दनाय नमः। ओं शत्रुसंहारमूर्तये नमः। ओं इन्द्राणिमाङ्गलरक्षकाय नमः। ओं भानुकोपसंहारवीरसेविताय नमः। ओं निर्गुणाय नमः। ओं निरालम्बाय नमः। ओं शिवसुताय नमः। ओं गौरीपुत्राय नमः। ओं महादेवाय नमः। ओं मृत्युञ्जयाय नमः। ओं सर्वेश्वराय नमः। ओं सदाशिवाय नमः। ओं नमो नमः। नमः। श्रीः बिल्वदलप्रियाय नमः। ओं मयूरवाहनाय कुक्कुटध्वजाय शत्रुक्रोधमर्दनाय शत्रुसंहारमूर्तये नमो नमः। नानाविधपरिमलपत्र बिल्वदलं समर्पयामि। प्रत्यक्ष धूपं दर्शयामि। धूपसे धूपदुर्गन्धं धूपोऽयं प्रगृह्यताम्। अहोरेभ्यः तपोरेभ्यः घोरघोरेभ्यः सर्वेभ्योऽहं सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। कालाय नमो कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रदमनाय नमो सर्वभूतदमनाय नमो मनोन्मनाय नमः। सत्यो जातं प्रपद्यामि सत्यो जाताय वै नमो नमः। भवे भवे नादिभवे भवस्वन् भवद्भवाय नमः। ओं अहोरशिखारुद्राय नमः। तत्पुरुषवक्त्राभ्यां नमो नमः। धूपमाघ्रापयामि दशाङ्गं धूपं सुगन्धं मनोहरम् आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिष्ठितः। अमृतमहानिवेद्यं निवेदयामि। निवेद्यानन्तरमाचमनीयं समर्पयामि। स्वाहा स्वाहा स्वाहा। मरुगाय मलगाय மணியாய் ஒளியாய் பழுவாய் உயிராய் கதியாய் குதியாய் குருவாய் வருவாய் ஏறுமதி வேறு விளையாடு முகமொன்று ஞானமொழி பேசும் முகமொன்று கூறுமடியார்கள் வழி தீர்க்கும் முகமொன்று குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடும் சூரர்களை வதைத்த முகமொன்று வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஒளியாய் கருவாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வான்முகில் வளாத பெய்க மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் அருள் அறங்கள் ஓங்க.